வழியில் வருவாங்கன்னு உங்களுக்கெல்லாம் தெரியும். எப்படி வந்து எடுத்திருக்க முடியும்னு தெரியும். அவங்க குறவர் கூட சண்டை போட்டுலாம் எடுக்கலை, எந்த வழி வந்தாங்கன்னு விளக்கணும்னா ரெண்டு புத்தகம் எழுத வேண்டியிருக்கும். இந்த மூன்றாவதுல வந்து ச-, தயவு செஞ்சு இங்கே பிராமணர் நண்பர்கள் இருந்தீங்கன்னா என்னை மன்னிச்சுக்குங்க, தப்பாக எடுத்துக்காதீங்க. இது வந்து கடந்த கால உண்மையை தான் சொல்கிறேன், இது யாரும் மறுக்க முடியாது. ஏன் அவங்களோட, ஆ, பிராமணரான சீனிவாச ஐயங்காரே இதை பற்றி தெளிவாக சொல்லியிருக்கிறார். அந்த நிலையில் என்ன ஆகுது, இந்த வெறியாட்டு விலங்கு பலி இந்த மாதிரி சடங்குகள்லாம் முடிஞ்சு போச்சு, அதுக்கு முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க. அப்போ என்ன வருது பின்னாடி, சமஸ்கிருத மொழியை வந்து அந்த வேதங்களை வந்து ஓதக்கூடிய முறை வருது. இது மூன்றாவது நிலை. இதை இதுக்கு எடுத்துக்காட்டுனா பரிபாடலும் திருமுருகாற்றுப்படையும் பின்னாடி வந்த சங்க நூல்கள் இவங்க வந்து அப்படி ஒத்துப்பாடுவாங்க. அவங்களோட கொள்கைகள் அப்படி ஒத்துப்பாடி நிறைய பாடல்கள் வந்திருக்குது. அடுத்து வெறியாடல். வெறியாடல்னா தெய்வ சக்தி வந்து மனுஷன் மூலமாக வெளியே வருது, ஆவேசம் வருங்கிற கருத்தில் வர்றது. இது வந்து முக்கியமாக மலையில் உருவாச்சு, குறவர்களிடம்தான். குறமகளிர் அவங்க வந்து காதலர்களோட இணைஞ்சு களவு காதலை இணைஞ்சு அதில் வர ஏக்கத்தில் உடல் நோவும் சொல்லுவாங்கள்ல, கைவளை கலந்து விழுந்துரும் பசல் படியும், அந்த இலக்கத்தில் நிறைய இருக்குது. அந்த மாதிரி நிலையில் அந்த பொண்ணுக்கு நோய் வர காரணம் அந்த பொண்ணு வந்து முருகன் மேலே கொண்ட காதல் தான் அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்க, அதை நீக்கிறதுக்கு என்ன செய்வாங்க, குறவு இது வெறியாடல் நடத்துவாங்க. அப்படி ஒரு வெறியாடலை பற்றி ஐங்குறுநூறு இருநூத்தி நாற்பத்தி ஆறு சொல்லுது பாருங்க. அதில் வே அருமையான கருத்து. இதில் வந்து வெறியாடல் தொடங்குறாங்க. அப்போ அந்த தோழி, தலைவிக்கு தோழி என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் சொல்கிற மாதிரி ஒரு அருமையான பாடல். தலைவிக்கும் தலைவனுக்கும் தொடர்புல அவள் ஏக்கம் வந்து உடல் மெலிஞ்சு போச்சு, முருகனுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, இவங்க தேவையில்லாமல் வெறியாடல் நடத்துகிறாங்க, இவங்க என்ன செஞ்சுருக்கணும், தலைவனையும் தலைவியும் கூப்பிட்டு மன்றத்தை எல்லாரும் முன்னாடி கல்யாணம் பண்ணி வைக்கணும். இப்போ அந்த காலத்தில் பெண்களுக்கு என்ன இருக்குது, ஒரு பக்கம் வெறியாடல் நடந்தாலும் வெறியாடல் சும்மா அப்படிங்கிற பகுத்தறிவு கண்ணோட்டம் அந்த காலத்து பெண்கள் இருந்திருக்குது. கூடுதலாக ஒரு அஞ்சு நிமிஷம் எனக்கு வேணும்னு கேட்குறேன்.
ஐயா டைம் இல்லை.
இல்லை, என்னால் முடிக்க முடியாது, ஒரு அஞ்சு நிமிஷம் கூட வேணும்.
அஞ்சு நிமிஷம் ஒவ்வொருத்தரும் எடுத்தாலும் இன்னும் நாலே காலுக்கு மேலே இன்னும் எட்டு பேர் இருக்காங்க. ஏழு மணி ஆயிரும். தயவு செய்து
இல்லையா, இந்த ம இந்த மலைவாழ்
சரி, முடிச்சு முடிச்சிடறேன்
முடிக்கணுங்க.
மலைவாழ் மக்களுக்கு கொஞ்சம் இன்னும் தெரியல, அதனால் அவர் கொஞ்சம் கருத்துக்கள் சொல்லியிருக்காரு.
முடிச்சிடறேன்.
நல்ல கருத்து.
அரங்கம் சரியில்லை, நாங்கள் சரியில்லை.
ஆரியஸ் அடுத்து முக்கியமாக சொல்ல வேண்டியது குறவர் வந்து பூசை முறைகள் பாருங்க. இப்போ உள்ளதுக்கும் அதுக்கும் சின்ன விஷயத்தை சொல்லி முடிச்சிடறேன், தயவு செஞ்சு கேட்டுக்கங்க. குறவர்கிட்ட வந்து அவங்க பூசை முறையே வித்தியாசமான இருக்கும். அவங்க குல முறைகள் வரும். பெரும்பாலும் பல பேருக்கு தெரியும், குறவர்களுக்கே தெரியாத இந்த பூசை முறைகள். அவங்க வந்து குல முறைப்படி பூஜை பண்ணுவாங்க. காவடி, அவங்க காவடி எடுத்துகிட்டு வருவாங்க. அடுத்து வந்து மானப்பாடி, மூணு சொன்னானா மாண்புக்கு பாடலை பாடுறவங்க மானப்பாடி சொல்லுவாங்க. அடுத்து மேலூத்தன்னு சொல்லுவாங்க, மேலே ஊற்றுறது அபிஷேகம், மேலே ஊற்றுறவங்க மேலூத்துன்னு சொல்லுவாங்க. அதுக்கடுத்து சாத்துப்படி மரியாதை, அந்த சிலைக்கு ஆடை ஆபரணங்கள்லாம் அணிவிச்சு மரியாதை பண்ணுறவங்க சாத்துப்படி. அதுக்கடுத்து வர்றவங்க வந்து விக்கிரகத்தை வந்து ஊஞ்சல் வச்சு ஆட்டுறவங்க உய்யாளி. அதுக்கடுத்து வந்து பண்டி, தேரில் வச்சு இழுக்கிறவங்க. இந்த சடங்குகளை இப்போ யார் செய்கிறாங்க? அந்த காலத்தில் சிலை வழிபாடு தொடக்கத்தில் குறவர் செஞ்சது இப்போ பிராமணர் ஒவ்வொரு கோயிலும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த காலத்தில் அந்த குறவர்கள் சிலைகளை தொட்டுத்தாங்க அந்த வழிபாடு நடத்தினாங்க. அதுக்கப்புறம் அவங்க தீண்ட தவற மாற்றப்பட்டார்கள். இந்த குடும்பம் எங்களுக்கு சொல்கிறது ஆரிய ஸ்கந்த கலப்பு சுருக்கம். ஸ்கந்தன்கிறது நம்ம முருகனுக்கும் ஸ்கந்தனுக்கு எந்த தொடர்பும் இல்லை. அவன் ஆரிய கடவுள். அந்த கடவுளை கொண்டு இங்கே சொருகிறாங்க, பிழப்புக்கு அனுசுறாங்க, இங்கே சொருகிறாங்க. அந்த ஆரிய ஸ்கந்தனை பற்றி அவனோட பிறப்பு பார்த்தீங்கன்னா அதை விட அசிங்கம். படிச்சிங்கன்னா போர்னோகிராஃபி தோத்துது, அவ்வளோ அசிங்கம். அந்த அசிங்கத்தை கொண்டு வந்து முருகன் மலை ஏற்றிருக்காங்க. சாதாரண எங்களுக்கே அந்த அசிங்கங்கள்லாம் தெரியும் போது தமிழர்கள் தனக்கு தெரியும். தமிழர்கள் அந்த காலத்தில் இந்த காலம் வரைக்கும் இந்த அசிங்கங்கள் தெரியல. எப்படி முருகன் மேலே இவ்வளோ அசிங்கங்கள் ஏற்ற விட்டு வேடிக்கை பார்த்தாங்கிறது இது வரைக்கும் எனக்கு புரியாத புதிராக தான் இருக்குது. ஆனால் முருகனோட பிறப்பில் எந்த அசிங்கமும் கிடையாது. அவன் எந்த தெய்வத்துக்கு பிறக்கலை. குறவர்குடி மூத்தவனாக பிறந்த மகனே ஒழிய தெய்வ மகன் அல்ல. சப்போஸ் அவனோட வந்து அவனோட பிறப்பெல்லாம் வேணும்னா நம்ம எந்த காலத்துக்கு போகணும்? முதல் சங்க காலத்துக்கு முதல் நூல்களுக்கு போகணும். அதில் இருக்கலாம், நமக்கு கிடைக்கல. இடைச்சர்கள் பண்ணாங்க. ஒருத்தர் சொன்ன நேற்று பன்னெண்டாம் நூற்றாண்டில் தான் முருகனோட பிறப்பே இங்கே வந்துச்சுன்னு. எங்கே பிறந்தான்? இமயமலை பிறந்தான் ஸ்கந்தன். எப்படிங்க முருகனுக்கு ஸ்கந்தன் தொடர்பு இருக்க முடியும்? சரவண பையன் எங்கே இருக்கு? விட்டுங்க, அது ரொம்ப அசிங்கம். இதுக்கு மேலே பேச ரொம்ப அசிங்கமாக இருக்கும். தயவு செஞ்சு இனிமையாவது உண்மையான முருகன், உண்மையான முருகன் யாரு? சகோதரி சொன்னாங்க, முருக பண்பாட்டை மீட்டு எடுக்கணும். இதுதான் முருக பண்பாட்டை மீட்டு எடுக்கிறது. உண்மையான முருகன் யார்? ஸ்கந்தன் யார்? ஸ்கந்தன் இப்போ வேணுங்கிறவங்க, தெய்வசேனா வேணுங்கிறவங்க என்ன செய்யணும்? தனி கோயில் கட்டிக்கங்க. எங்கள் முருகனை வழி விட்டுங்க. நன்றி, வணக்கம்.